வணக்கம். இன்று பதிவில் நாம் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விநாயகர் சதுர்த்தி தேதி ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. எங்கள் சேனல் முதன்முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் என்ற பட்டனை கிளிக் செய்யுங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவதரித்த நாளை தான் நாம் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். சதுர்த்தி தேதி நேரம் ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி மதியம் ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு துவங்கி இருபத்தேழாம் தேதி மதியம் மூணு ஐம்பத்தி ரெண்டு வரை உள்ளது. புதன் காலை ஒன்பது உள்ளது. புதன் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்துக்குள் விநாயகரை அழைத்து வருவது சிறப்பு. வழிபடும் நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்துக்குள் வழிபடுவது நல்லது. மண்ணாலான விநாயகர் சிலையை வீட்டிற்கு அழைத்து வரும்போது பூஜை அறையில் தீபம் ஏற்றிவிட்டு அருகில் ஒரு மனைப்பலகையில் மஞ்சள் குங்குமம் மாக்கோலமிட்டு அதன் மேல் ஒரு தலைவாழை இலையில் பச்சரிசி பரப்பி தயாராக வைத்திருக்க வேண்டும். பிறகு ஒரு பித்தளை தாம்பாளத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் மேல் விநாயகரை அழைத்து வந்து அந்த பச்சரிசி மேல் வைக்க வேண்டும். பிறகு இரு பக்கம் குத்துவிளக்கு ஏற்றி பூஜையை துவங்கலாம். விநாயகர் நூற்றி எட்டு போற்றி பாடல்களை பாடி தூப தீபம் காட்டி மலர்களால் அர்ச்சித்து கொழுக்கட்டை, சுண்டல், பாயசம், வடை நைவேத்தியம் செய்து இப்படி மூணு அல்லது ஐந்து நாள் வழிபட்ட பிறகு ஓடும் நீரில் கரைத்து விடலாம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.